நமஸ்காரம். திருப்பாவை மூன்றாவது பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ் சென்னலூடு கைலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த மலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: மகாபலியிடம் வாமனனாக வந்து ஈரடியால் மூன்றடி நிலம் கேட்டு பின் திரிவிக்கிரமனாக ஆகாயத்திற்கும் மண்ணிற்குமாக ஓங்கி வளர்ந்த நெடுமாலை பற்றி இந்த பாசுரத்தில் ஆண்டாள் பாடுகிறாள். பொய்யுரைத்து மகாபலியை ஏமாற்றிய குள்ளன் வாமனனை ஆண்டாள் உத்தமன் என்கிறாள். எப்படி? இவன் மகாபலியிடம் நிலம் கேட்டு யாசகனாக வந்தது தனக்காக அல்ல, இந்திரன் பொருட்டு வந்தவன். ஏமாற்றுக்காரன் என்ற பழிச்சொல்லை ஏற்றுக்கொண்டான் அல்லவா? பிறர் வாழ தான் பழியேற்றுக் கொள்பவன் உலகில் உத்தமன் என்று அழைக்கப்படுவான். அந்த வகையில் இவன் உத்தமனே. இவனை போற்றிப் பாடுவதால் எந்த பிரச்சனையும் இல்லாது மாதம் மும்மாரி பெய்யும். சென்னல் வயல்கள் கதிர் முத்தி அறுவடைக்கு காத்திருக்கும். அந்த நெற்பயிர்கள் நீர் நிரம்பியிருப்பதால் அவைகளின் இடையில் மீன்கள் துள்ளி குதித்து விளையாடுகின்றன. பூத்திருக்கும் குவளை மலரில் வண்டு படுத்து கிடக்கும். வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளலான பசுக்கள் குடம் குடமாய் பால் சொரியும். இது அத்தனையும் ஆண்டாள் வேண்டும் நீங்காத செல்வங்கள். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு ஆபத்து அகலும், நோய்கள் குணமாகும், செல்வ வளம் பெருகும். மீண்டும் ஒருமுறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ் சென்னலூடு கைலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.